இப்போ பிள்ளைகளை வந்து பெற்றவங்க பார்த்துக்கல அப்படின்னா, ஒரு பெற்றவங்க வந்து குழந்தைய பெற்றுட்டு அதை ரோட்டில் விட்டுட்டு போகிறாங்க, எங்கேயாவது விட்டுட்டு போகிறாங்க, நான் பார்த்துக்க மாட்டேன்னு சொன்னால் அது வந்து தண்டனைக்குரிய குற்றமாக தான் தண்டனைக்குரிய குற்றம். அதை ஏற்றுக்க மாட்டாங்க. என் பிள்ளை எனக்கு வேண்டாம்னு சொல்லி எங்கேயாவது விட்டுட்டு போனால் அதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். அதே போல் தான் பெற்றவங்கள வந்து பிள்ளைகளை எங்கேயுமே முதியோர் இல்லத்தில் விடவே கூடாது. அது ஒரு குற்றம். எப்படி ஒரு பிள்ளையை வந்து ஒரு அப்பா அம்மா பெற்றுட்டு இப்போ முறைப்படி தத்து கொடுக்கறது வேறு விஷயம், அது சட்டப்படி தத்து கொடுக்குறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் அதே நேரத்தில் என் பிள்ளைய நான் பார்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது விட்டுட்டு போனால், ஒரு எங்கேயாவது போட்டு போகிறாங்க, குப்பை தொட்டியில் போட்டு போகிறாங்க அப்படின்னா அதை வந்து அது வந்து நம்ம குற்றமாக தானே பார்க்குறோம். அதே போல் பெற்றோர்களையும் பிள்ளைகள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். பார்த்துக்காம முதியோர் இல்லத்தில் போய் பெற்றோர்களை கொண்டு போய் சேர்க்குறாங்கல்ல, அதுவும் குற்றம். இன்றைக்கி இப்போ முதியோர் இல்லத்தில் போய் பாருங்கள், பாட்டிகள் அவங்க 60 வயசு 70 வயசுலலாம் அங்கே வந்து ரொம்ப கொடுமையாக இருக்கும். இந்த சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமுக்குள்ளே கட்டில் போட்டு எல்லாம் படுத்து கிடப்பாங்க. அந்த ஒரு நெரிசலான ஒரு இடத்துல, சென்னையில் நெருக்கடியான ஒரு இடங்களில் அந்த ரூமில் அவங்க எவ்வளோ கொடுமையாக இருக்கும் பாருங்கள். ஒரு கொடுமையான சொந்த பந்தங்களோடு இருக்க முடியாமல் அந்த மாதிரி அந்நியர்களோடு அங்கே இருக்கிற எல்லாருமே யாருக்குமே யாரும் சொந்தம் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்களோட அவங்க படுத்துக்கிட்டு அங்கே வாழ்க்கை வாழ்கிறாங்கல்ல, எவ்வளோ கொடுமையானது அது. அதனால் அது ஒரு குற்றம். எப்படி பெற்றவங்கள பார்த்துக்காம, பெற்றவங்களாக இருந்தாலும் சரி பாட்டியாக இருந்தாலும் சரி, உன்னுடைய பாட்டியாக இருந்தாலும் நீ தான் பார்த்துக்கணும். உன் பெற்றவங்கள மட்டும் கிடையாது, உன்னுடைய பாட்டி, உன்னுடைய அம்மாவோட அம்மா, உன்னுடைய அம்மாவோட அப்பா, அல்லது உன்னுடைய அப்பாவோட அம்மா, உன்னுடைய அப்பாவோட அப்பா, இப்படி இந்த மாதிரி தாத்தா பாட்டியை கூட நீ தான் பார்த்துக்கணும். அப்பா அம்மா இல்லாத சமயத்தில் உன்னுடைய தாத்தா பாட்டியை நீ தான் பார்த்துக்கணும். அது வந்து கட்டாயம். அப்படி பார்த்துக்கலன்னா அது வந்து குற்றம். அது வந்து குற்றம். அதனால் முதியோர் இல்லங்களெல்லாம் வந்து அவங்க பிள்ளைகள் இருக்காங்களா, அவங்கள பிடிச்சிட்டு வந்து நீ தாண்டா பார்த்துக்கணும், நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து பார்த்துக்கலன்னா அது வந்து மிகப்பெரிய குற்றம். எப்படி ஒரு பிள்ளை ஒரு குழந்தைய பிறந்துட்டு குப்பை தொட்டியில் போட்டு போனால், இல்லை அது எங்கேயாவது குளத்துல இல்லை எங்கேயாவது ஒரு கோயிலில் வச்சுட்டு போயிட்டாங்கன்னு வைங்க, பிள்ளை குழந்தைகளை பெற்று எடுத்துகிட்டு அந்த குழந்தைகளை யாருக்கும் தெரியாமல் ஒரு கோயிலில் வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அது குற்றம் தானே. அப்போது அதுக்கு ஒரு குற்றம் தானே, குப்பை தொட்டியில் போட்டு போயிட்டாங்க, அது ஒரு குற்றம் அப்படின்னா, அதுபோல் பிள்ளைகள் வந்து பெற்றவங்கள பார்த்துக்கலன்னா அது ஒரு குற்றமாக பார்க்கணும். பெற்றவங்கள மட்டும் கிடையாது, ஒருவேளை பெற்றவங்களுக்கு அப்பா அம்மா இருப்பாங்கள்ல, அவங்கள கூட தாத்தா பாட்டியை கூட பார்த்துக்கணும். தாத்தா பாட்டியை கூட நீ முதியோர் இல்லத்தில் விடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு அப்படி விட்டாக்கா அது ஒரு குற்றம் அப்படின்னு ஒரு நடைமுறை, ஒரு சட்டம் கொண்டு வந்து சும்மா அவங்களுக்கு அறிவுரை சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. உங்கள் அப்பா அம்மா நீ தான் பார்த்துக்கணும், அவங்க உன்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்க, நீ மட்டும் போய் உங்கள் அப்பா அம்மாவை அப்படி விடுறியே, அவங்க அப்படி நினச்சிருந்தா நீ வந்திருப்பியா அப்படின்னு அறிவுரைலாம் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது.
ஏன்னா இது வந்து சட்டப்படியான ஒரு நடைமுறை. உன்னுடைய அப்பா அம்மாவை நீ தான்ப்பா பார்த்துக்கணும். அது மாதிரி உன்னுடைய தாத்தா பாட்டியா அவங்களையும் நீ அவங்க உன்னுடைய அப்பா அம்மா ஒரு வேளை இல்லை, அந்த இறந்துட்டாங்க அப்படின்னா உன்னுடைய தாத்தா பாட்டி இருக்காங்கன்னா அவங்களையும் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி இது ஒரு கட்டாய சட்டமாக மாற்றணும். அப்படி பார்த்துக்கலன்னா அது ஒரு குற்றமாக அறிவிக்க வேண்டும். அறிவித்து அதற்குரிய தண்டனைகளை வழங்க வேண்டும்.